வெறும் 2 பொருள் நம்ம முடிய இந்த அளவுக்கு கருமையாக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக 3 நாளில் உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என் கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ தேய்ச்சி கழுவுறேன், ஆனால் சுத்தமாக போக மாட்டேங்குது பாருங்கள். கொஞ்சம் கூட போகலை பாருங்கள். அந்தளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு. இதே மாதிரி என்னுடைய முடியிலையும் சூப்பராக பிடிச்சி நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுத்துருக்குங்க. அந்த ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான் கட் பண்ணுறது என்ன ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது தேங்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் வந்தாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ண போகிறது வந்து கொப்பரைக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா காஞ்ச காய், இது நெத்துக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த கொப்பரைக்காயை தான் இன்றைக்கி நான் வந்து ஹேர் டைக்கு வந்து பயன்படுத்த போகிறேன். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதேமாதிரி இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருமையாக்குறதும் இல்லாமல் நல்லா வந்து முடியை வந்து நேச்சுரலாக பிளாக்காக மாற்றிடும். உங்களுக்கு சீக்கிரம் ஒரு 2-3 நாள் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்கள் ஹேர் வந்து ஒயிட் ஹேர் எல்லாம் நல்லா பிளாக்காக மாறிடும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு ஒரு சும்மா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த தேங்காய் இருந்தால் போதும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிறதுனால இதை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு போதும், இது வேண்டாம், இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். உங்களுக்கு இரும்பு கடாயை வந்து யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ நம்ம இரும்பு கடாய் அடுப்பில் வச்சாச்சு, கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னா இந்த கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலையை தான் இந்த தேங்காவோட சேர்த்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இன்றைக்கி இந்த ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். உங்கள் முடியை வந்து சூப்பராக பிளாக்காக மாற்றி தரத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ண போகுது. இப்போ நல்லா ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை நம்ம உருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டையுமே ஒரே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையை எடுத்துட்டோம். கருவேப்பிலை வறுபடணும் அப்படின்லாம் கிடையாது, ஏன்னா தேங்காய் வறுபடுறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா வந்து நம்ம கிளறி விடணும். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து சீக்கிரம் வந்து கருவேப்பிலை வந்து ஃப்ரை ஆகிடும். ஆனால் தேங்காய் வந்து நல்லா கரு கருன்னு வர வரைக்கும் நம்ம இதை வந்து கரிச்சு எடுத்துக்கணும்.
நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடியது கருவேப்பிலை. தேங்காய் வந்து உங்களுக்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் நமக்கு நம்ம முடியில் நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். நீங்கள் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தேங்காவை சுட்டு கூட எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுது பாருங்கள். இந்த தேங்காயிலேருந்து இப்போயே ஆயில் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல, பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அதை வந்து வறுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தேங்காய் வந்து நல்லா பிளாக்காக மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து புகை வருது பாருங்கள். நான் ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிட்டேன். சிம்னி ஆன் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா அந்த புகையெல்லாம் எடுத்துரும் இல்லையா, அதனால் அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா அப்படியே இந்த புகையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்திருக்குமா அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டு வந்தால் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டிட்டோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கையில் தொட்டாலே நல்லா வந்து பிடிக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஆயில் பசையாக இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நிரந்தரமான கருமை நிறம் கிடைக்கிறதுக்காக நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இதை அரைச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அரைக்கும் போதே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம சேர்க்குறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் தான் சேர்க்குறேன். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இது ப்ரூ காஃபி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கணும். இப்போ நம்ம இதில் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு பவுடர் மாதிரி கண்டிப்பாக அரைப்பட்டு வராது. இது எப்படி அரையுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் எதுவுமே ஆட் பண்ணலை, ஆனால் எந்த அளவுக்கு ஒரு ஆயில் கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். நம்முடைய ஹேரை வந்து இது மட்டுமே இருந்தால் போதும், ஒயிட் ஹேரெல்லாம் சூப்பராக நம்ம கவர் பண்ணிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நேச்சுரல் பிளாக் கிடைக்கும். அதாவது கறிக்கொட்டை மாதிரி கருகருகருன்னா கிடைக்காது. நல்ல ஒரு நேச்சுரலாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருகருன்னு மாற்றிடும். எப்படி இருக்குது பாருங்கள். வேறு எதுவுமே இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ண வேணாம். இது ஒன்று மட்டும் நமக்கு போதும். சூப்பராக பிளாக்காக வந்து மாற்றிடும் நம்ம முடியை. இப்போ இதில் வந்து நம்ம காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். அதனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு நேச்சுரல் கருமை, அதாவது இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு 3 நாளில் அருமையாக கருகருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு. சூப்பராக ஒட்டியிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கிறேன் நான். இதை அப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலில், அதாவது கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தேங்காய்லாம் எடுத்துருந்தோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எல்லாமே எடுத்துருந்தோம். ஆனால் இந்த அளவு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக நமக்கு ஹேர் டை ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணுறேன் பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு பாதாம் ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நமக்கு இந்த ஹேர் டை எவ்வளோ தேவையோ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை.
இதை எடுத்து அப்படியே உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு நேச்சுரல் ஹேர் டையாகவும் யூஸ் ஆகும். பர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கரு கரு கருன்னு மாற்றி தரத்துக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஆல்ரெடி இதில் வந்து நம்ம கோகோனட் ஆயில் வந்து ஊற்றி ரெடி பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த ஆயிலே இதில் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம முடியில் அப்ளை பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு என்னுடைய முடியை வந்து வெள்ளை முடியெல்லாம் கருப்பாக மாற்றுது அப்படின்ட்டு. நல்லா ப்ரஷ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டூத் ப்ரஷ் ஏதாவது வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் இருக்கட்டும், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அந்தளவுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் பாருங்கப்பா, செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு பிளாக் கலர் இருக்குது பாருங்கள். வேறு எந்த ஹேர் டையுமே நீங்கள் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சூப்பராக பிளாக்காக மாற்றிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் வந்து காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு கலராக இருக்கும். நல்லா வந்து கலரும் கையில் வந்து, அதாவது நம்ம ஹேரில் நல்லா பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு எனக்கு வந்து என்னுடைய வெள்ளை முடிகள்லாம் கவர் பண்ணுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 3 நாள் மட்டும் நீங்கள் இதை தொடர்ந்து அப்ளை பண்ணிங்கன்னா போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடுங்க. வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆயிடும். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதை பார்க்கலாம்.
இப்போ எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கே பார்ப்போம். பாருங்கள், அது இந்த ஓரங்களில் தான் அதிகமாக நமக்கு தெரியும். அந்த ஓரத்தில் இப்போ உங்களுக்கு டச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஹேர் டை கையில் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதிகம்லாம் எடுத்து அப்படியே அப் பண்ணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. இதான் எப்படி பிளாக்காக மாறுது பாருங்கள்.
சுத்தமாக தெரில பாருங்கள். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தொட்டுட்டு இந்த பக்கம் இருக்கிற வெள்ளை முடியெல்லாம் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். எடுத்து ஃபுல்லாக அப்படியே அப்பி விடணும்னு அவசியம் இல்லை. இப்படி அப்ளை பண்ணாலே உங்களுக்கு தாராளமாக வெள்ளை முடி எல்லாமே கவர் ஆயிரும். உங்களுக்கு வலியவும் வலியாது. அதாவது ஃபுல்லாக முகத்துலலாம் வலியாது. ஒரு சில ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணோம்னா அப்படியே வலிய ஆரம்பிச்சிரும். இது வந்து நல்லா அவ்வளோ அவ்வளோ அருமையாக நல்லா, அதாவது அப்படியே முடியோடு வந்து நல்லா ஒட்டிக்கும். சுத்தமாக தெரில பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு உச்சந்தலையில் எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல டச்சப் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இங்கிட்ட இப்படி தான் நீங்கள் டச்சப் பண்ணணும். ப்ரஷ் இருந்தால் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்படி பாருங்கள், இந்த வகுடு மட்டும் தெரியுது, ஆனால் நல்லா முடியெல்லாம் நல்லா அந்த பிளாக்காக மாறிடுது பாருங்கள். ஆல்ரெடி இதை நான் அப்ளை பண்ணிட்டேன், உங்களுக்காக வேணா அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்கா? சுத்தமாக தெரில பாருங்கள், இங்கெல்லாம் நல்லா ஒட்டிக்கிச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ப்ரெஷ்ஷில் இந்த மாதிரி டூத் ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதிகம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக இப்படி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். அதாவது நம்ம முடி வந்து வளர்கிற இடத்துல, ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கணும் நீங்கள். எப்படி இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்ளை பண்ணதுக்கப்புறமும் நல்லா வந்து கையில் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய வெள்ளை முடியெலாம் நல்லா கவர் பண்ணும். உங்களுக்கு எந்த விதமான சளி பிடிக்கிறதோ அல்லது வேறு ஏதோ பிரச்சனைகளோ எதுவுமே ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்ம இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை. நீங்கள் நேச்சுரலாக இதை வந்து உங்கள் முடியை கருமையாக மாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்க ஹேர் டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. நல்லா வந்து உங்கள் முடியை வந்து கருகருகருன்னு மாற்றுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you friends, see you, bye.